வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
தமிழருவியோடு இதுவரையில் ஐம்பத்தி ஒன்பதனாயிரம் பேர் இணைந்துள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகளையும் நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். பதினைந்து மாவட்டங்களில் உள்ள தொன்னூற்றி ஐந்து சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் முன்னெடுக்கப்பட்ட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தின் ஊடாக நுளம்புகள் பெருகக்கூடிய முப்பத்தோராயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து இடங்கள் அடையாளம் காணப்பட்டதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் நுளம்பு முட்டைகள் மற்றும் குடம்பைகளுடன் கூடிய ஆறாயிரத்தி எழுபத்தி ஏழு இடங்களும் கண்டறியப்பட்டுள்ளன. இதன்போது வீடுகள், பாடசாலைகள், அரசு மற்றும் தனியார் அலுவலகங்கள், கட்டுமான தளங்கள், தொழிற்சாலைகள், பொது இடங்கள், மதஸ்தலங்கள் உட்பட ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கு கட்டிடங்கள் சோதனையிடப்பட்டுள்ளன. அவற்றில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இடங்களுக்கு சிவப்பு அறிவித்தல் வழங்கப்பட்டுள்ளதுடனும் ஆயிரத்தி நானூற்றி எழுபது இடங்களில் உரிமையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் டெங்கு மற்றும் சிக்குன்குனியா நோய்களின் பரவல் அதிகரித்துள்ள நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நாடு முழுவதிலும் நுளம்பு பெருகக்கூடிய இடங்களை கண்டறிந்து அகற்றுவதன் மூலம் நுளம்புகளால் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த முடியும் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி செயலகம் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்பட வேண்டிய நாற்பது அரசியல்வாதிகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளதாக தேசிய சுகாதார முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா ஆகியோர்களின் ஆட்சி காலத்தில் இருந்த அரசியல்வாதிகளின் பெயர்கள் இந்த பட்டியலில் இருப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்த கைது நடவடிக்கைகளின் பின்னணியில் இருந்து செயல்படும் ஒரு நிறுவனத்தின் பணியாளர் ஒருவர் குறித்து பட்டியல் தொடர்பான மேலதிக நடவடிக்கை வழிமுறைகளை பெற்றுக்கொள்ள தவறாமல் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று வருவதாகவும் முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டார். இதன்படி விமல் வீரவன்ச, கஞ்சன விஜயசேகர மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோரின் பெயர்கள் கைது செய்யப்பட வேண்டிய நாற்பது பேரின் பட்டியலில் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே இந்த பட்டியலின் ஊடாகவே கைது செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபவர்களுக்கு பிறகு இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளின்படி ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எவரையும் கைது செய்யாமையின் காரணமாகவே கடந்த தேர்தலில் வாக்குகளை இழந்ததாக அரசாங்கம் கருதுகிறது எனவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டார்.
நாட்டின் பல பகுதிகளில் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களின் பல பகுதிகளிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் வடமத்திய மாகாணத்திலும் மன்னார், ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களுக்கும் காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக காலி வரையான கடற்பிராந்தியங்களுக்கும் மறு அறிவித்தல் வரை செல்ல வேண்டாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. புத்தளம் முதல் கொழும்பு மற்றும் காலி ஊடாக கம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களின் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களிலும் காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் காற்று வீசக்கூடும். மன்னார் முதல் கொழும்பு ஊடாக காலி வரையான கடற்பிராந்தியங்களிலும் காங்கேசன்துறை முதல் பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களிலும் கடல் சற்று கொந்தளிப்பாக காணப்படும். அதே நேரம் மன்னார் முதல் புத்தளம், கொழும்பு, காலி மற்றும் கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களின் கடல் அலையானது இரண்டு தசம் ஐந்து மீட்டர் முதல் மூன்று மீட்டர் வரையான உயரத்திற்கு மேலெழக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களையும் மே மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவுக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெயர் பட்டியலை சம்பந்தப்பட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு வர்த்தமானி ஊடாக இந்த அறிவித்தலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் மாவட்ட செயலகத்தில் விரைவில் அமையவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகத்தை கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன் ஆகியோர் பார்வையிட்டனர். இதன்போது இதுவரை நடைபெற்ற வேலைகளின் முன்னேற்றத்தினை அரசாங்க அதிபரிடம் அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார். மேலும் கடவுச்சீட்டு பெறவரும் பொதுமக்கள் அமர்ந்திருக்கும் இடத்தில் அமைக்கப்படவுள்ள கொட்டகை மற்றும் கடவுச்சீட்டு அலுவலகத்தில் கடமையாற்றவுள்ள உத்தியோகத்தர்களுக்கான பயிற்சி விவரங்களை அமைச்சரின் கவனத்திற்கு அரசாங்க அதிபர் கொண்டு வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கிலுள்ள தமிழ் முஸ்லிம் மக்களுக்கு மாத்திரமின்றி வடகிழக்கில் இருக்கும் சிங்கள மக்களுக்கும் நியாயத்தின் அடிப்படையில் செயல்படுவோம் எனவும் சிங்கள மக்களுக்கு அநீதி நடக்க வேண்டும் என எந்த ஒரு நிலைப்பாட்டையும் எடுக்கப் போவதில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். ஜாலில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி வரையிலான காலப்பகுதியில் ஆயிரத்தி மூன்று வீதி விபத்துகளில் ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். போலீசின் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான புத்திக மனதுங்க இதனை தெரிவித்துள்ளார். இதனிடையே இரண்டாயிரத்தி அறுபத்தி நான்கு படுகொலைகளை ஏற்படுத்திய விபத்துகள் நிகழ்ந்துள்ளதாகவும் இதில் சுமார் ஏழாயிரம் பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் போலீசின் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார். இதற்கிடையே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாட்டின் பல பகுதிகளில் நிகழ்ந்த விபத்துகளில் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் துருக்கியின் வெளிவிவகார அமைச்சரும் உக்ரைனில் நடைபெறும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகள் குறித்து கலந்துரையாடியுள்ளன. மாஸ்கோவில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் ஏற்கனவே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் ஏற்பட்ட முன்னேற்றங்களும் கலந்துரையாடப்பட்டதாக துருக்கியின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். துருக்கியின் வெளிவிவகார அமைச்சர் இரண்டு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு மாஸ்கோவா சென்றுள்ள நிலையிலேயே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான எதிர்கால பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ள காலப்பகுதி உள்ளிட்டவை தொடர்பாகவும் எந்தவித முன்னறிவிப்புகளும் வெளியாகவில்லை. இருப்பினும் நேட்டோ நட்பு நாடான துருக்கி சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்த முடியும் என தொடர்ந்தும் கூறி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியாவின் லிவர்பூல் நகர் பகுதியில் அணிவகுப்பில் ஈடுபட்டிருந்தவர்கள் மீது மகிழுந்து ஒன்று மோதியதில் இருபத்தி ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. லிவர்பூல் எப்சி கால்பந்தாட்ட அணியின் ரசிகர்களால் நடத்தப்பட்ட அணிவகுப்பில் கலந்து கொண்டவர்கள் மீதே குறித்த மகிழுந்து மோதியதாகவும் காயமடைந்தவர்களில் நான்கு சிறுவர்களும் அடங்குவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் ஐம்பத்தி மூன்று வயதுடைய பிரித்தானிய பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் குறித்த மகிழுந்தின் சாரதி எனவும் நம்பப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் ஒரு பயங்கரவாத செயல்பாடாக கருதப்படவில்லை எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழருவியோடு இதுவரையில் ஐம்பத்தி ஒன்பதனாயிரம் பேர் இணைந்துள்ளீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்கள் உறவுகளையும் நண்பர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.